வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்வதி வந்து நம்ம சிவா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரகுராமுக்கு மாமாவுக்கு இருக்க அதே உரிமை நம்மளுக்கும் ஈக்குவலாக இருக்க தானே செய்யுது. நீங்களும் அதே அளவு இந்த வீட்டில் உரிமை உள்ளவங்க தான். அப்படி இருக்க நேரம் நம்மளுக்கு 2 மடங்கு அந்த சொத்து விற்கிறனால லாபம் கிடைக்கும்னா ஏங்க விற்கக்கூடாது? உங்கள் அண்ணனை மீறி ஏன் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தூண்டி விட்டுறாங்க சிவாயை. நம்ம ஜானகி அம்மாவுக்கு தெரிய வருது, அந்த கெமிக்கல் கம்பெனிக்காரங்கிட்ட இருந்து ஒரு பெரிய செயினை வந்து நம்ம பார்வதி வந்து வாங்கியிருக்கா, நான் இதுக்கு வந்து சம்மதிக்கிறேன், இந்த இடத்த நாங்கள் விற்கோம் உங்கள்கிட்ட அப்படின்னு வந்து சம்மதம் சொல்லியிருக்கா அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம ஜானகி அம்மா அப்படியே வெளுத்தெடுக்கிறாங்க பார்வதியை. அதோட பார்த்தோன்னா வேற ஒருத்தங்களுக்கு நம்ம ரகுராம் அந்த இடத்த வந்து விற்று எல்லாத்துக்குமே ஈக்குவல் பங்காக வந்து பிரித்து கொடுக்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ரகுராமோட பரம்பரை இடத்த ரகுராம் விற்கதாட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இது தெரிந்து நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து பேசிக்கிறாங்க. புவனேஸ்வரி அந்த ரகுராம வந்து அந்த இடத்த வந்து விற்று எல்லாத்துக்கும் வீட்டில் ஈக்குவல் பங்கு கொடுக்கதா சொல்லியிருக்கான் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, என்ன பங்கு கொடுக்குறானா, அப்போ கண்டிப்பாக அங்கே குழப்பம் வரும். ஏன்னா பத்மாவும் பார்வதிக்கும் இதில் வந்து கண்டிப்பாக உடன்பாடு இருக்காது, அங்கே பிரச்சனை வரும். அடிதடின்னு வந்து கூட்டு குடும்பத்தில் வந்து சொத்தை பங்கு வைக்கிறது அவ்வளோ வந்து ஈஸியாக முடியக்கூடிய காரியம் இல்லைன்னே கண்டிப்பாக அவங்க வீட்டில் நம்ம குழப்பம் ஏற்படுத்தாமலே வரோம் அப்படின்னு வந்து நம்ம வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் அதே கணம் பார்த்தோன்னா கெமிக்கல்காரவங்க அந்த இடத்த வந்து ரகுராம்கிட்ட கேட்டிருப்பாங்க. நாங்கள் கெமிக்கல் ஃபேக்ட்ரி பக்கம் வைக்கிறதுக்கு இந்த இடத்த உங்கள்கிட்ட இருந்து விலை கொடுத்துருக்கோம், வாங்குவோம், நீங்கள் வந்து விலை கொடுக்கணும்னு தானே சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு 2 மடங்கான லாபத்தை தரோம், எங்களுக்கே வந்து தந்துருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் நம்ம ரகுராமுக்கு கோவம் வருது. கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் 5 மடங்கு லாபம் போட்டு இந்த இடத்த விலைக்கு வாங்கினாலும் நாங்கள் தர போகிறது இல்லை, ஏன்னா அதில் நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் வரும், அதுலேருந்து வேஸ்ட்டு கழிவுகளை நீங்கள் எங்கே கொண்டு வைப்பீங்க, அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க. எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் வந்து பாவம், நாங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக எங்கள் இடம் 2 மடங்கு விலைக்கு போகணும், நாங்கள் அடுத்தவங்க வயிற்றை அடிக்க முடியாது, அதனால கண்டிப்பாக வந்து இந்த இடத்த உங்களுக்கு தர போகிறது இல்லை அப்படின்னு வந்து முடிவு பண்ணிடுறாங்க. நேராக புவனேஸ்வரிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் ரகுராம் கிட்ட தான் அந்த இடத்த கேட்டோம் மேடம், அவங்க தரதா இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரிட்ட ஐடியா கேட்க நேரம், நீங்கள் ஒன்றும் குழப்படையண்டாம், அந்த வீட்டில் குழப்பத்தை உண்டு பண்ண 2 பேர் இருக்காங்க, பத்மா பார்வதி, அவங்கள கண்டிப்பாக உங்கள் கைவசம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா வீட்டில் பிரச்சனை வரும், அந்த இடத்த நீங்கள் விலைக்கு ஈஸியாக ரகுராம்கிட்ட வாங்கிக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே வந்து வாயடைச்சி அரண்டு போய் நிற்கிறாருங்க அப்படியா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுனா அந்த பத்மா பார்வதியை வந்து கைக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரிகிட்ட வந்து கேட்க நேரம், நீங்கள் ஒன்றும் பண்ணண்டா, ஒரு நெக்லஸை வாங்கி அந்த பார்வதிகிட்ட கொடுத்தாலே போதும், அவள் வாயை பிளந்துட்டு அப்படியா நான் இதை சம்மதிக்க வைக்கிறேன் எங்கள் மாமாவை அப்படின்னு வந்து சொல்லுவா, வேணா பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நெக்லஸை வாங்கிட்டு நம்ம பார்வதியை போய் பார்க்குறாங்க. மேடம் இது உங்களுக்கு தான், நீங்கள் எங்களுக்கு ஒன்றே ஒன்று செய்யணும். என்ன செய்யணும் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், இல்லை உங்கள் ரகுராம் அந்த இடத்த நாங்கள் கேட்டப்போ கெமிக்கல் கம்பெனிக்கு நாங்கள் தரமாட்டோம், மக்கள் எல்லாம் பாதிப்படைவாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த இடத்த வந்து கெமிக்கல் கம்பெனிக்கு வந்து வாங்கி தந்தீங்கன்னா இந்த நெக்லஸை தாராளமாக எடுத்துக்கிடலாம். நீங்கள் எப்படியாவது வந்து ரகுராம் கிட்ட எங்களுக்கு விலகி தர சம்மதம் தெரிவிக்கணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே சரி பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. நான் எப்படியாவது மாமா கிட்ட சம்மதம் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நம்ம பார்வதி. அதே நேரம் நம்ம ஜானகி அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா எப்படியாவது நம்ம விலைக்கு கொடுக்கணும், 2 மடங்கு லாபத்துக்கு இந்த இடத்த வாங்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவே சந்தோஷம், அதனால இந்த இடத்த கண்டிப்பாக வந்து மாமா விலைக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து அவர்கிட்ட பேசி பார்க்குறேன் நம்ம பார்வதி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ரகுராம்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன முட்டாள்தனமாக பேசுகிற ஜானகி, அந்த இடத்த நம்ம அவங்களுக்கு விலைக்கு கொடுத்தோன்னா எவ்வளோ மக்கள் பாதிப்பு அடைவாங்க, அதோட இதெல்லாம் சுற்றுச்சூழல் மாசுபாடு நம்மளுக்கு தான் நோயெல்லாம் உண்டாக்கும். அப்படி இருக்க நேரம் அந்த இடத்துல அது வர்றது தப்பு, அதனால தான் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறேன். இதுக்கு மேலே இந்த வீட்டில் இதை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம பார்வதிக்கு என்ன பண்ண அப்படின்னு வந்து தெரியலை. நம்ம நேராக சிவா கிட்ட போய் வந்து சண்டைக்கு போகலாம் அப்படின்னு வந்து சிவாவை பிடிக்கிறாங்க. நேராக வந்து நம்ம ரகுராம் மாமாவுக்கு இருக்க அதே உரிமை உங்களுக்கும் இந்த வீட்டில் இருக்குல்ல, அப்படி இருக்க நேரம் நம்ம பங்குக்கு 2 மடங்கு லாபம் வரும்னா ஏன் இந்த இடத்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சண்டைக்கு நிற்கிறாங்கன்னே சொல்லலாங்க. இதை வந்து நம்ம ரகுராம் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. யாரோ என்னமோ தூண்டி விட்டுருக்கா, அதனால தான் இவ இப்படி தாம் தூண்டி குதிக்கா. அதே நேரத்தில் நம்ம மாயா பார்த்துக்கிட்டு சித்திக்கு என்ன ஆச்சு, சித்திக்கு மனசை யாரோ பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்க நேரம் தான் நம்ம மாயா விசாரிக்காங்க. அப்போ தான் கெமிக்கல் ஃபேக்ட்ரி கிட்ட நான் சம்மதம் வாங்கி தர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்லி பார்வதி வந்து அந்த செயினை வந்து வாங்கினதையும் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நம்ம ஜானகி அம்மாட்ட சொல்கிறாங்க, ஓ இப்படியெல்லாம் இவ பண்ணுனாளா, இப்போவே நான் சிவா கிட்ட சொல்லுறேன், இவளை வெளுத்தெடுக்கணும், இல்லாட்டனா என்ன இந்த வீட்டில் பிரச்சனை தான் வரும், இப்போ தான் எல்லா சாரு பிரச்சனையெல்லாம் ஒழிச்சு இப்போ நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இப்போவுமே இந்த வீட்டில் பிரச்சனை தீரலையா, அடுத்த பிரச்சனை உருவாயிட்டு, இதை இப்படியே விடக்கூடாது. ஜானகி அம்மா கோவத்தோட பார்வதி கிட்ட போறாங்க. என்ன உன் மனசுல நினைச்சுக்கிட்ட, இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறியா, அது நடக்காது அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம பார்வதி வந்து எதுக்காக அண்ணி அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவா கேட்குறாங்க. உனக்கு தெரியாது சிவா, இந்த வீட்டில் நம்ம அவர் எவ்வளவோ வந்து சொல்லியிருக்காரு, கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கு அந்த இடத்த வந்து விற்கணும் விற்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதெல்லாம் மீறி இவ அந்த ஃபேக்ட்ரியை நாங்கள் உங்களுக்கே வந்து தாரோம் அப்படின்னு வந்து பேசி ஒரு செயினை வாங்கியிருக்கா. அப்படியா, இது எனக்கு தெரியாமல் போச்சு, இவளுக்கெல்லாம் கொழுப்பு அப்படியே அந்த மகாலிங்கத்தை மாதிரி இருக்க, நீ விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடித்து வெளுத்து ஒரிக்காங்க. ஏன் இந்த வீட்டில் எங்களுக்கும் நேர் உரிமை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பார்வதி ஆட்டோமேட்டிக்காக வந்து சண்டைக்கு வந்து வராங்க. அப்போ நம்ம பத்மா வந்து பார்க்குறாங்க, இப்போ இவளுக்கு சப்போர்ட்டுக்கு போனால் இந்த வீட்டில் எல்லாரும் நான் என்ன திருந்தலை அப்படின்னு வந்து நினச்சிட்டாங்க. அதோட என் பையன் என்ன சுத்தமாக வெறுத்துட்டான், அதனால் நம்ம இப்போ அமைதியாக இருக்கணும், இப்போ பார்வதிக்கு சப்போர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம பத்மா வந்து நினைக்கிறாங்க. நான் திருந்த போகிறது இல்லை, என்ன அவள் அடித்தது தான், நம்ம மாயா அடித்தது தான் எனக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ நான் வந்து ஏதாவது சொன்னேன்னா இந்த சீனு, என் கணவர் மணி, இவங்க எல்லாமே வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதோட இப்போ சைலண்டாக இருப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம பார்வதி நேராக பத்மாட்ட போய் பாருங்க, நீ எல்லாரும் என்ன வெளுத்தெடுக்காங்க, நீங்களாவது சப்போர்ட்டுக்கு வர மாட்டீங்களா? அவங்களுக்கு வந்து இப்போ எல்லாம் நீங்கள் வந்து மாறிட்டீங்க, நீ இப்போ என்ன எல்லாரும் அடிக்காங்க, நான் நீங்களே எனக்கு சப்போர்ட்டுக்கு இல்லையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி நேராக பத்மா போயிட்டு போய் கேட்குறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, இந்த பாரு உனக்கு சப்போர்ட் பண்ண அளவுக்கு நான் இல்லை, ஏன்னா இந்த வீட்டில் என்ன எல்லாரும் வந்து ஒதுக்கிட்டாங்க, எனக்கு என் கணவர் கண்ணு முன்னாடியே வச்சு என் அண்ணன் அடித்ததுக்கு கூட யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை, அடிக்கட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க நேரம் நான் உனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணேன்னு வச்சுக்க, கண்டிப்பாக நானும் அப்படி தான் இருக்கேன் அப்படின்னு வந்து என்னை விரட்டி தள்ளிடுவாங்க, என்னை புரிஞ்சிக்க பார்வதி, அதுவும் இல்லாமல் என் பேச்செல்லாம் இந்த வீட்டில் யாரும் மதிக்க கூட மாட்டா, அதனால நான் வந்து அமைதியாக தான் இருக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இப்போவே நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், அப்போ தான் இவருக்கு என்னோட அருமை தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இப்படி வந்து நெக்லஸை வாங்கியிருக்காங்க கெமிக்கல்காரங்கிட்ட இருந்து, நீங்கள் அந்த இடத்த அவங்களுக்கு கொடுக்கணும். நீ என்ன பார்வதி, நீ வந்து நான் அவ்வளோ தூரம் சொல்லி என் கேட்க போகிறது இல்லையா, இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, உன்னால் இருக்க முடியும்னா இருக்கலாம், இல்லாட்டா போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து ஆர்டர் போடுறாங்கங்க.